யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பல தசாப்த கால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோஃபைன் மெக்டோனா தெரிவித்துள்ளார். அதேவேளை உண்மை, பொறுப்பு கூறல் மற்றும் நீதியை வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இவ்வாறான நிலையில் செம்மணி புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் இத்துடன் நிறைவடைய போவதில்லை, இதற்கு தேவையான சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளர் பிமல் ரத்நாயக்க கருத்தொன்றை பகிர்ந்துள்ளார். இதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நாடாளுமன்றில் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார், வடக்கில் மனித புதைகுழி என்று எதுவுமே இல்லை, அவை வதந்தியான கருத்துக்கள் மட்டுமே என்று. ஆனால் தற்போது அதே அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் மனித புதைகுழி அகழ்வுக்கு தேவையான அனைத்து விடயங்களும் மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளார் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த வகையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழிகள் சர்வதேச அளவில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இலங்கையில் இடம்பெற்றது என்ற குற்றச்சாட்டை ஈழத் தமிழர் தரப்பும் சில மனித உரிமைகள் அமைப்புகளும் குற்றம் சாட்டி வரும் நிலையில் அதனை ஆதாரப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய சாட்சியாக மண்ணுக்குள் இருந்து மனித கூடுகள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரத்தில் மீளவும் ஒரு சர்வதேச அழுத்தத்திற்கு இலங்கை அரசு தள்ளப்பட போகிறது என்பதை உண்மையாக்கும் வகையில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் அண்மையில் செம்மணி மனித புதைகுழி பகுதிக்கு சென்று பார்வையிட்டிருந்தார். அதுபோல தற்போது பிரித்தானியாவில் இருந்தும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேசத்தின் பார்வை செம்மணி மீது பதிந்துள்ள நிலையில் இந்த விவகாரம் ஒரு மாற்று பரிமாணத்தை அடைய போகிறது என்பது உறுதியாகி இருக்கிறது. 2021 ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐநா தீர்மானம் 46(1) படி இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் ஆதாரங்களை சேகரிக்க, ஒருங்கிணைக்க, பகுப்பாய்வு செய்ய மற்றும் பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு அதிகாரம் உள்ளது. ஐநா தான் கொண்டுள்ள ஆணையை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. 1998 சோமரட்ன ராஜபக்ஷவின் சாட்சியம் பல செய்தி நிறுவனங்கள் மற்றும் மனித உரிமைகள் அரசு சாரா நிறுவனங்களால் தெரிவிக்கப்பட்டதிலிருந்து செம்மணியில் ஒரு மனித புதைகுழி இருப்பதை உலகம் அறிந்திருக்கிறது. இருப்பினும் இப்போதுதான் அது தோண்டப்பட்டு வருகிறது. இப்போது கூட சான்றுகள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளது. இலங்கையில் உள்ள ஐநா அலுவலகம் சேகரிக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் முறையாக சேகரிக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டு 46(1) தீர்மானத்தின் கட்டளைக்குள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானம் 46(1) இணை அனுசரணையாளராகவும் இலங்கையில் நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு வரலாற்று பொறுப்பை கொண்ட நாடாகவும் பிரித்தானியா இந்த பிரச்சனையில் முன்னிலை வகிக்க வேண்டும். செம்மணி படுகொலையின் குற்றவாளிகள் மற்றும் அதை போன்றவர்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரிக்கப்பட்டு நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்ய இப்போது ஒரு சர்வதேச விசாரணை தொடங்கப்பட வேண்டும். இது சர்வதேச சமூகத்தின் பொறுப்பாகும். அது மாத்திரமல்லாது தற்போது செம்மணியில் புத்தகப்பை, பொம்மை என்பனவும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் அதிகளவில் மீட்கப்படுவதால் ஐநா ஆணைக்குழுவின் சிறுவர் பாதுகாப்பு நிதியம் யுனிசெஃபிற்கு தமிழர் தரப்பால் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது இலங்கைக்கான யுனிசெஃப், யுனிசெஃபின் சர்வதேச நிறுவனம், யுனிசெஃபின் ஆசிய நிறுவனம் மற்றும் தென்னாப்பிரிக்க நிறுவனம் என்பவற்றை அழைத்து சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்களை ஆதாரமாக காண்பித்து, இந்த பைகள் உங்களால் வழங்கப்பட்டிருக்கிறது, உங்கள் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட பைகளை சுமந்து சென்ற பிள்ளைகள் கொல்லப்பட்டுள்ளார்கள், எனவே இதற்கான நீதியை பெற்றுத்தாருங்கள், அப்படி இல்லை என்றால் நீங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பை பேசுகின்றவர்கள் என கூறும் வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்காது என தெரிவித்துள்ளனர். அதேவேளை இது தொடர்பில் ஒரு கண்டன அறிக்கையும் யுனிசெஃபிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உள்ளக தகவல்கள் வெளிவந்துள்ளன. எனவே இந்த விவகாரத்தை யுனிசெஃப் எவ்வாறாக கையாளும் என்பதை உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பெரியவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பில் ஐநா எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றாலும் சிறுவர்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டமை தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்னகர்வை யுனிசெஃப் மேற்கொள்ளுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. இதில் நாம் ஒரு விடயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஐநாவிற்கு தீர்மானங்களை நிறைவேற்றுவது, விசாரணை மேற்கொள்வது, கண்காணிப்பது போன்ற அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆனால் குற்றவாளிகளை நீதிக்கு முன்பாக நிறுத்த முடியாது. ஏனென்றால் இலங்கை ரோம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. ஆகவே அவர்களால் இலங்கையை குற்றவாளி கூண்டில் நிறுத்த முடியாது. எனினும் இந்த விவகாரத்தில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலில் இருப்பவர்கள் செல்வாக்கு செலுத்த முடியுமாக இருக்கிறது. அதிலும் வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளான சீனா, ரஷ்யா போன்றன தலையிடுவதால் அவர்களாலும் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த விவகாரத்தில் எப்படியான நகர்வுகள் முன்னெடுக்கப்படும் என்பது தொடர்பில் தெளிவாக கூற முடியாத நிலையே தற்போது ஏற்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.